Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஹெல்த்தியான சத்தான சிவப்பரிசி புட்டு தாங்க பார்க்க போகிறோம். அந்த ரெசிபியை வந்து எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கடையில் தான் இந்த சிவப்பரிசி மாவு வந்து நான் வாங்கியிருக்கேன். இந்த மாவை வந்து கொஞ்சோண்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நீங்கள் இந்த மாவை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பையும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இந்த ஹெல்த்தியான சிவப்பரிசி புட்டு வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை ஈஸியாக குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் உள்ளவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி புட்டு மாவு பதத்துக்கு ஈவனாக எல்லா இடத்துலையுமே நம்ம நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பிடிச்சோம்னா பிடி வரணுங்க. உதுத்து விட்டோம்னா அந்த வந்து புட்டு மாதிரி உதிரி உதிரியாக வரணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இட்லி கொப்பரையில் தாங்க நான் வேக வைக்க போகிறேன். துணியில் வந்து ஈரம் இல்லாமல் இந்த புட்டு மாவை எடுத்து வேக வைங்க. நம்ம துணியில் ஈரம் போட்டு வச்சோம்னா அது வந்து பாதி அப்படியே அந்த துணியிலையே ஒட்டிருங்க. அதனால் ஈரம் சேர்க்காம இந்த மாதிரி புட்டு வந்து இட்லி கொப்பரையில் நீங்கள் வேக வச்சு பாருங்கள். துணியில் ஒன்று கூட ஒட்டாமல் வருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ 10 மினிட்ஸ் ஆகிட்டு சிவப்பரிசி புட்டு வந்து பிரமாதமாக வெந்து வந்துருச்சு. இது வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புட்டுலாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் உள்ளவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியும் கூடங்க. நமக்கு ஒரு சத்து வந்து இதில் அதிகமாக இருக்குது. இதோட நான் தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். ஜீனி தாங்க சேர்த்து நாங்கள் இன்றைக்கி மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸில் சிவப்பரிசி புட்டு ஹெல்த்தியாக சத்தான புட்டு நமக்கு ரெடி ஆகிட்டு இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக நாங்கள் இன்றைக்கி எடுத்து சாப்பிட்டோங்க. எங்கள் வீட்டில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ஹெல்த்தியான புட்டுவை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, சத்தும் கூடங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.